ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். தன்னுடைய நெற்றியில் உள்ள குங்குமத்தை அளித்த நடிகர் விஜய் அவர்கள், அதாவது நம்ம நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கும் போது மிகவும் மங்களகரமாக நெற்றியில் அழகாக க்யூட்டாக ஒரு குங்குமத்தை வைத்துக்கொண்டு சிரித்த முகத்தோடு கட்சி தொடங்கினார். கட்சியுடைய கொடி அறிமுகமாக இருக்கட்டும், கட்சி பதிவு செய்த போதாக இருக்கட்டும், நம்ம விஜய் அவர்களுடைய அறிக்கையில் அவருடைய போட்டோ வந்து அந்த நெத்தியில் குங்கும பொட்டோட சிரித்த முகத்தோடு வரும். ஆனால் சமீப காலமாக, சமீப காலங்கிறதோட இந்த கடைசி அந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து நம்ம விஜய் அவர்கள் விஜய் அவர்களுடைய வெ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது திராவிட விஜயாக மாறி போயிட்டார். அதாவது திராவிட வெற்றி கழகமாக இந்த கட்சி வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எடுத்துக்காட்டு, விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம விஜய் அவர்கள் வாழ்த்து சொல்லலை, அதன் பிறகு வந்த ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொன்னார். முக்கியமாக விநாயகருக்கு முக்கியம், தன்னுடைய திரைப்படங்களில் விநாயகருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நடிகர் விஜய் அவர்கள் பல படங்கள் உதாரணம் சொல்லலாம். ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல, இதிலிருந்தே இவருடைய பாதை திராவிட பாதையாக அமைந்து விட்டது. நம்ம பாஜகவினரே வந்து நடிகர் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ண வேண்டாம், அவருடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணலான்னு காத்திருந்தாங்க. தற்போது விஜய் அவர்களை போட்டு பொல பொலவென்று புலந்து கொண்டிருக்கிறார்கள் பாஜகவினர். முக்கியமாக தனது அதிகாரப்பூர்வ அறிவி அறிக்கையின் இருக்கும் படத்தை மாற்றினார் நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள். முன்பிருந்த அறிக்கைகளில் பொட்டுடன் இருந்த விஜய் தற்போது வந்துள்ள தற்போது வந்துள்ள அறிக்கையில் பொட்டு இல்லாமல் உள்ளார். முன்னதாக பெரியார் பிறந்தநாள் அன்று வெளியிட்ட அறிக்கையில் முதல் முதலாக பொட்டு இல்லாமல் இருக்கும் தனது படத்தை அந்த அறிக்கையில் போட்டு வெளியிட்டிருக்காரு நடிகர் விஜய் அவர்கள். இனிமேல் நடிகர் விஜய் அவர்களை வந்து தவெக கட்சியின் தலைவர் அப்படிங்கிறத அழைக்கிறதை விட திராவிட கட்சிகளின் தலைவர் விஜய் அவர்கள், திராவிட விஜய், திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு நம்ம அழைக்கலாம். ஏன்னா என்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லலையோ அப்பொழுது நீங்களும் இந்த கடவுள் வெறுப்பு கொள்கையில் முழு ஈடுபாடோடு இறங்கிட்டீங்க அப்படின்னு ஹிந்துக்கள் மத்தியில் வந்து விஜய் அவர்களுடைய அரசியலை வந்து விமர்சனம் செய்யும் அளவுக்கு தற்போது தரம் தாழ்ந்து விட்டார் நடிகர் விஜய் அவர்கள். விஜய் அவர்களுடைய அரசியலில் எந்த புது மாற்றமும் அமைய போவது கிடையாது. ஆக மொத்தம் இந்த விஜய் அவர்களுடைய அரசியல் யாருக்கு பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திராவிடம் திராவிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் திமுக அதிமுகவுக்கு தான் இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. ஆனால் இவருடைய அரசியல் வந்து பொதுவான அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனைத்து கட்சிகளுக்குமே, அதாவது பாஜகவுக்கும் இல்லை காங்கிரஸுக்கும் இல்லை எங்கே இருக்கிற அனைத்து கட்சிகளுக்குமே அது ஒரு ஆபத்து. ஏன்னா இவர் வந்து ஒரு பொதுவான அரசியலை நோக்கி வருகிறார். விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்கிறாரு, எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்கிறாருன்னா ஓகே ரைட்டு, இவர் ஒரு கரெக்டான ஒரு அரசியலை நோக்கி வருகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவர் வந்து இருக்கிற குட்டையில் ஒரு மட்டையாக ஊறுவதற்காக நம்ம விஜய் அவர்கள் வராரு. கண்டிப்பாக ஒரு அரசியலை எல்லாம் பாஜகவினர் இனிமேல் கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. முக்கியமாக வினோஜ் பி செல்வம் அவர்கள் நம்ம விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பாஜக தலைவர்களுமே விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவருடைய ரூட் வந்து தெரிந்து போய்விட்டது. திராவிட அரசியலை பின்பற்றி அவருடைய அரசியலும் தற்போது வர இருக்கிறது. ஆனால் இதனால் அச்சப்பட வேண்டியது, பயப்பட வேண்டியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவும் அதிமுகவும் தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சாதா விஜய், தவெக விஜய் தற்போது திராவிட விஜயாக மாறிவிட்டார். கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.